Namma Palani சிட்டி லைஃப் ஸ்டைலில் மக்கள் சேவை பிரிவு போட்டிருக்கிறாங்க. காலையில் பத்து டு பதினொன்று ஐம்பது சதவீத தள்ளுபடியில் இங்கே எல்லாமே வியாபாரம் பண்ணுறாங்க. இங்கே சேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றம்பது ரூபாயிலிருந்தே இருக்குதுங்க. இந்த மாதிரி அழகழகான காட்டன் சேலையெல்லாம் அருமையான கலரில் இருக்குதுங்க, வெறும் நூற்றம்பது ரூபா தான். அப்புறம் பூனம் கிரேப்புன்னு சொல்லிட்டு இரநூறுவாய்க்குள்ளேயே ஏகப்பட்ட வெரைட்டி வச்சிருக்கிறாங்க சேலையில். கல்யாண வீட்டுக்கு ஜவுளி எடுக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா நம்ம palani சிட்டி லைஃப் ஸ்டைலுக்கு வந்தீங்க அப்படின்னா நம்பவே முடியாத கம்மியான பட்ஜெட்டில் அங்காளி வங்காளி மாமன் மச்சான் ஒன்று விட்டது ஓட்டி பிறந்ததுன்னா அத்தனை சொந்தத்துக்கு எடுத்துட்டு போயிடலாமுங்க. இந்த மாதிரி சாஃப்ட் சில்க்கு பிளாசோ சேரீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த மாதிரியான பட்டர் சில்க்கு வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. த்ரெட் காட்டன் சேலையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் முந்நூற்றம்பது ரூபா தானுங்க. விசேஷ வீட்டுக்கு கட்டிட்டு போற மாதிரி பட்டு சேலையில தோத்து போற மாதிரியான ஐட்டம் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாயிலிருந்து ஐநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி காப்பர் சில்க்கு, நம்ம சிறுமுக சாஃப்ட் சில்க்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குபேர சில்க்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கி வச்சிருக்கிறாங்க. இந்த மக்கள் சேவை பிரிவு இனி வருஷம் பூரா இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க.